வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் பாரத ஸ்டேட் வங்கி, அதாவது எஸ்பிஐ பேங்கோட ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தில் மூணு வகையான கோர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஏா்கூலா், ஃப்ரிட்ஜ் பழுது பார்த்தல், சிசிடிவி பொருத்துதல், எலக்ட்ரிக் மோட்டார் ரீவைண்டிங் மற்றும் பழுது பார்த்தல் பயிற்சி வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து நிறைய ஃப்ரீ கோர்சஸ் மூலமாக நிறைய யங்ஸ்டர்ஸோட வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்தணும், அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு தொழில் பயிற்சியை கொடுத்து அதன் மூலமாக அவங்க வந்து ஒரு தொழில் தொடங்கி வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காண்டி பல பயிற்சிகள் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக அந்த கிராமப்புறத்தில் உள்ள மக்களுக்கு வந்து இந்த பயிற்சிகள்லாம் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காண்டி தான் நிறைய பேங்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அவங்களோட ஒரு கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தை நிறுவி பல கோர்ஸ்கள் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து பாரத ஸ்டேட் வங்கி வந்து ஒரு முப்பது நாட்களுக்கான ஒரு இலவச பயிற்சி கொடுக்குறாங்க. ஸோ இதில் உங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பயிற்சி, சீருடை, மூன்று வேளை உணவு, தேநீர், விடுதியில் தங்கி ப விடுதியில் தங்கி படிக்கும் வசதி, யோகா பயிற்சி மற்றும் பயிற்சி சான்றிதழ் உள்ளிட்ட அனைத்துமே இலவசம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் நிறைய பார்த்துருக்கேன். மற்ற ஆர்சிட்டிக்கும் ஸ்டேட் பேங்க்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து தங்கி படிக்கிறதுக்கு உண்டான வசதி கொடுக்குறாங்க. ப்ளஸ் மூன்று வேளை உணவுமே கொடுக்குறாங்க. ஸோ மற்ற இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா காலை மாலை தேநீர், மதிய உணவு மட்டும்தான் கொடுப்பாங்க. இது வந்து நீங்கள் தங்கி படிக்கிறதுனால உங்களுக்கு மூன்று வேளையுமே உணவு கொடுக்குறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஸோ இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா திற திறன் வாய்ந்தோரை கொண்டு பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஒரு நல்ல டெக்னிக்கல் ஸ்டாஃப் கொண்டு தான் அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. பயிற்சி முடிந்ததும் தொழில் தொடங்க வங்கி கடன் பெற தேவையான ஆலோசனையும் உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. நான் முன்னே சொல்ல மாதிரி தான் நீங்கள் ஒன்ஸ் படித்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த கோர்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்பப்பெல்லாம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா சிசிடிவி பொருத்தல் மற்றும் பழுது பார்த்தல் நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதியும், ஏர் கூலர் ஃப்ரிட்ஜு பழுது நீக்குதல் பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆகிய பயிற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஏர் கூலர் ஃப்ரிட்ஜ் பழுது நீக்குதல், எலக்ட்ரிக் மோட்டார் ரீவைண்டிங் மற்றும் பழுது நீக்கல் ஆகிய பயிற்சிக்கு வந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி நேர்காணல் நடைபெறுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பதினெட்டு முதல் நாற்பத்தைந்து வயது வரை உள்ளவர்கள் எழுத படிக்க தெரிந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மாற்றுச் சான்றிதழ், நூறு நாள் வேலைவாய்ப்பு அட்டை மற்றும் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இரண்டு, வங்கி கணக்கு புத்தகம் ஆகியவற்றுடன் ஆகியவற்றின் நகலுடன் நேரில் வரவும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. Double nine double four eight five zero double four டூங்கிற contact number, seven five three double nine six zero one nine ஜீரோங்கிற contact நம்பரும் கொடுத்துருக்காங்க. மேலும் ரெண்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நான் அதை டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் தான். ஸோ அரியலூர் மாவட்டத்தில் இலவச தொழிற்பயிற்சி பெற விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கீழப்பழுவூர் வட்டார போக்குவரத்து அலுவலகம் பின்புறம் உள்ள பாரத ஸ்டேட் வங்கியில் தான் இந்த கோர்சஸ் நடைபெற இருக்குது. நீங்கள் அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி இலவச கோர்சஸ் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.